بسم الله الرحمن الرحيم. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم. وقال أيضا: ألف لام ميم أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. قال نبينا صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஹாத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் மிக நிரப்பமாய் உண்டாவதாக. இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கில்லை என்பதை ஆரம்பமாக நினைவுபடுத்தியவனாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, பாசத்திற்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த அருமையான ஜுமாவுடைய தினத்தன்று நம்மீதும் உலக மக்கள் அத்தனை நபர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவு வைத்தவனாக எனது ஜுமாவுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தாலாவால் இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்ட மிக அற்புதமான ஒரு பாக்கியம் என்றால் அது அல் குர்ஆன் ஷரீஃப். அல் குர்ஆன் ஷரீஃப் முஃமின்களுக்கு கிடைத்த மிக அற்புதமான ஒரு விஷயம். அல் குர்ஆன் ஷரீஃபை நாம் கையில் ஏந்தி அதை படிக்கின்ற பொழுது குர்ஆன் ஷரீஃப் நம்மோடு பேசக்கூடிய விதம் இருக்கிறதே, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட பல்வேறு நியாமத்துகளில் மிக தலையானது அல் குர்ஆன் ஷரீஃப் என்று சொன்னாலும் மிக பொருத்தமான வார்த்தை. ஏன் அப்படி சொல்கிறோம் என்றால், ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் இப்படியும் சொன்னார்கள், ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு முஅஜிஸா அற்புதம் கொடுக்கப்பட்டது, எனக்கு கொடுக்கப்பட்ட மிக அற்புதம் அல் குர்ஆன் ஷரீஃப் என்று சொன்னார்கள். ஏதோ போற போக்கில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லிட்டு போகல, அதுல நிறைய அர்த்தங்கள், நிறைய விஷயங்களை உள்ளடக்கித்தான் அப்படி ஒரு வார்த்தையை எங்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்ல முடிந்தது. எப்படி என்று பார்க்கலாம்.
அல் குர்ஆன் ஷரீஃப் நம்மோடு பேசும். எப்படியெல்லாம் பேசுகிறது? ஒரு முஃமின் உலகத்தில் யாருக்கும் கிடைக்கப்பெறாத பாக்கியம். நாம் குர்ஆனுக்கு சொந்தக்காரர்கள், ஈமானுக்கு சொந்தக்காரர்கள், அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பிய கூட்டம், நாளை மறுமைதான் நமக்கு இருக்கிறது என்பதை உறுதியாக நம்பிய கூட்டம். நம்மோடு அல் குர்ஆன் ஷரீஃப் பேசக்கூடிய விதத்தை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். ஒரு முஃமின் மிகச் சந்தோஷமாக இருக்கிறான், எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அல் குர்ஆன் ஷரீஃப் பேசும். கவலையாக இருக்கிறாயா, என்ன செய்ய வேண்டும்? அல் குர்ஆன் ஷரீஃப் பேசும். சந்தோஷம், அல் குர்ஆன் ஷரீஃப் பேசும். உனக்கு கல்யாணம் முடிகிறதா, எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அல் குர்ஆன் ஷரீஃப் பேசும். படிப்பை துவங்குகிறாயா, என்ன செய்ய வேண்டும்? அல் குர்ஆன் ஷரீஃப் பேசும். நம்மோடு பேசக்கூடிய அல் குர்ஆன் ஷரீஃப் அதுவும் சாதாரணமாக பேசாது, மிக அற்புதமாக, மிக உயர்வாக, மிகச் சரியாக பேசக்கூடிய ஒரு அற்புதமான வேதத்தை எங்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாங்கி தந்து சென்றிருக்கிறார். வாழ்க்கையிலே எந்த ஒரு கட்டத்திலும் அல் குர்ஆன் ஷரீஃபை அணுகி பார்த்தால் உங்களுக்கு தேவையானதை அல் குர்ஆன் ஷரீஃப் மிக அற்புதமான தகவலாக தந்து கொண்டே இருக்கும். ஒரு சிறுவனோடு அல் குர்ஆன் ஷரீஃப் பேசும், வாலிபனோடு பேசும், வயோதிகரோடு பேசும். எந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு மனிதன் முஃமின் எப்படி இருக்க வேண்டும், அல் குர்ஆன் ஷரீஃபை அணுகி பார்த்தால் மிக அற்புதமான பதிலாக அது அமையும். நிறைய பேசும் கண்ணியமானவர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மனிதன் நிலை குலைந்து போகக்கூடிய சமயத்தில் நிம்மதியாக இருப்பதற்குண்டான வழியையும் அல் குர்ஆன் ஷரீஃப் காட்டும். அதான் அல் குர்ஆன் ஷரீஃபுடைய ஸ்பெஷாலிஸ்ட். நிலைகுலைந்து போகக்கூடிய நேரம் எது? ஒரு மனிதன் நிலைகுலைந்து போகக்கூடிய நேரம் என்று நாம் வைத்துக் கொண்டோம் என்றால் மௌத்து தான். அப்படித்தானே? மனிதன் நிலைகுலைந்து விடுவான். தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தன் தாய், தன் தகப்பன், தன் சகோதரன், தன் மனைவி, தன் கணவர், தன் பிள்ளை, உறவு, நெருங்கிய உறவு இறந்து போகின்ற பொழுது நிலை குலைந்து போகக்கூடிய அந்த மனிதனை பார்த்தும் அல் குர்ஆன் ஷரீஃப் அற்புதமான வார்த்தைகளை கொண்டு பேசி அவனை அழகான இடத்திற்கு கொண்டு வரும். அதான் அல் குர்ஆன் ஷரீஃபுடைய மிக அற்புதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது உண்மையும் அப்படித்தான். ஏனென்றால் நம்மை முதலிலே ஈமானோடு பக்குவப்படுத்திய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிலை உழைந்து போகக்கூடிய மனிதனை பக்குவப்படுத்தும் விதமாக அல் குர்ஆன் ஷரீஃப் என்ன ஒரு வார்த்தையை கொண்டு பேசுகிறது. அல்லாஹ் சொல்லுவாங்க, வலனப்லுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்கள் உறவுகள், உங்கள் தாய், உங்கள் தகப்பன், உங்கள் மகன், உங்கள் மனைவி, உங்கள் கணவர், உங்கள் சகோதரன், உங்கள் நெருங்கிய நண்பர், திடீரென்று நேற்று வரை இல்லை இல்லை சற்று முன் வரை நம்மோடு உரையாடி கொண்டிருந்த நபர் நம்மை விட்டு பிரிந்தவுடன் நிலை குலைந்து போய்விடாதே. அல் குர்ஆன் ஷரீஃப் அற்புதமாக சொல்லும்.
வனக்ஸிமினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ், உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உன்னுடைய உறவுகளோ உன்னுடைய நண்பரோ இறந்து விட்டால் நீ என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? நீ அல்லாஹ்வை நம்பியவன், நீ ரசூலுல்லாஹை நம்பியவன், நீ என்ன சொல்ல வேண்டும்? காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லி தந்திருக்கார் அல்லவா? இது இறைவன் எனக்கு கொடுத்தது, அது இறைவனிடம் திரும்பி சென்று விட்டது, பரவாயில்லை என்ற ஆறுதலை ஒவ்வொரு முஃமினும் தன்னாக வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு மிக அற்புத பாடமாக தரும். அப்படித்தானே? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நிலை குலைந்து போகக்கூடிய மனிதனிடத்திலே மிக உச்சகட்டமான நிலை குலைதல் என்பது பிசினஸில் லாஸ், பரவாயில்லை சம்பாதித்துக் கொள்ளலாம், வேற ஏதாவது கஷ்டம் பரவாயில்லை மீட்டிக் கொள்ளலாம். ஆனால் இறந்து விட்ட மனிதனை எங்கே மீட்டுவது, எப்படி மீட்டுவது, எவ்வளவு கவலை, என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் மாற்றார்களிடத்தில் இப்படி ஒரு கலாச்சாரம் கூட உண்டுதானே. தனக்கு நெருக்கமானவர் இறந்து விட்டால் தற்கொலை செய்யக்கூடிய துணியக்கூடிய இந்த கூட்டத்திற்கு மத்தியிலே அல்லாஹ் தஆலா ஒரு முஃமினை அழகாக எடுத்து சொல்வான், அப்படி செய்யாது, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இறைவன் உனக்கு தந்த வரம் அது, உனக்கு உறவாக தந்தான். தந்தையோ தகப்பனோ கணவனோ மனைவியோ பிள்ளையோ நண்பனோ யாராக இருக்கட்டும், உனக்கு இறைவன் தந்தான். இது இறைவன் அதை எடுத்துக்கொண்டான். உனக்கு என்ன கவலை, ஏன் கவலைப்படுகிறாய்? அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டு அடுத்த வேலையை பார் என்று ஆறுதல் சொல்லக்கூடிய மிக அற்புதமான வேதத்தை பெற்றவர்கள் நாம். இப்படி நாம் அல் குர்ஆன் ஷரீஃபை அணுகி பார்த்தோம் என்றால் எந்த ஒரு விஷயத்திற்கும் அல் குர்ஆன் ஷரீஃப் நம்மோடு நண்பனாக, உற்ற தோழனாக, மிக அற்புதமான ஆறுதலாக பேசும். கண்ணியமான சில சமயத்திலே கேள்வி கேட்கும், சில சமயத்திலே பதில் சொல்லும், சில சமயத்திலே எச்சரிக்கையாக பேசும், சில சமயத்திலே சந்தோஷமாக பேசும், சில சமயத்திலே கோபமாக பேசும். அல் குர்ஆன் ஷரீஃபை நீங்கள் எடுத்து படித்து பார்த்தால் தெரியும். ஆனால் ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் அற்புதமான பல விஷயங்களை உள்ளடக்கித்தான் அல் குர்ஆன் ஷரீஃப் பேசும். அல் குர்ஆன் ஷரீஃப் போல் நமக்கு மிக ஆறுதல் தரக்கூடிய ஒரு வேதம் இந்த உலகத்தில் எதையும் காட்ட முடியாது. கண்ணியமான உன் தாய், உன் தகப்பன், உன் நண்பன், உன் மகன், மனைவி, கணவன் யாரும் தர முடியாத மிகச்சிறந்த ஆறுதலை தரக்கூடிய வல்லமை அல் குர்ஆன் ஷரீஃப் உண்டு. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது எனக்கு கொடுக்கப்பட்ட அற்புதமான வேதம் என்று சொன்னார். மிகைப்படுத்தி சொல்லவில்லை, யதார்த்தமாக சொன்னார்கள். இந்த எண்ணத்தை வளர்த்து பாருங்கள், நாம் எந்த சமயத்திலும் நிலை குலைந்து விட மாட்டோம், எந்த சமயத்திலும் நிலை குலைந்து விட மாட்டோம். ஆனால் சொல்வதற்கும் கேட்பதற்கும் எளிது, வாழ்க்கையில் அமல்படுத்துவதற்குத்தான் கஷ்டம். ஆனாலும் அந்த ஈமானிய பக்குவம் வர வேண்டும் என்பதற்காக அப்பப்போ நாம் ஜும்மாக்களின் வாயிலாக, பயான்களின் வாயிலாக ஈமானிய வெளிச்சத்தை அதிகப்படுத்துவதற்காக ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம் எனக்கும் உங்களுக்கும் உலக மக்கள். அப்படி அல் குர்ஆன் ஷரீஃப் பேசக்கூடிய பல்வேறு விஷயங்களில் இன்றைய காலகட்டத்தில், அதாவது சோதனைகள் ஏற்பட்டுவிட்டால் மனிதர்களால் தாங்க முடிவதில்லை. அப்படித்தான் எந்த சோதனையாக இருக்கும், எந்த சோதனையாக இருக்கட்டும், குடும்பத்தின் மூலமாகவோ அல்லது வியாபாரத்தின் மூலமாக அல்லது சுற்றி இருப்பவர்கள் மூலமாகவோ எந்த சோதனை வந்தாலும் மனிதர்கள் நிலை குலைந்து போய்விடுகிறார்கள். அந்த சமயத்தில் அல் குர்ஆன் ஷரீஃபை அணுகி பார்த்தோம் என்றால் அற்புத தோழனாக நம்மை பக்குவப்படுத்தும் விதமாக சில ஆறுதலை சொல்லும் பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அதை நாம் இன்றைய ஜும்மாவின் வாயிலாக எனக்கும் உங்களுக்கும் எடுத்துச் சொன்னோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு அது ஒரு அடித்தளமாக அமையும் என்ற அடிப்படையில் அல் குர்ஆன் ஷரீஃப் நம்மை பார்த்து சூரத்துல் அன்கபூத்துடைய முதல் வசனத்தில் அல்லாஹ் எப்படி ஒரு கேள்வி கேட்பான். அலிஃப் லாம் மீம் அஹ்ஸிபன் நாஸ் அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா ஹும் லா யுஃப்தனூன். நபியே நாயகமே, அந்த ஈமான் கொண்டவர்களிடம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்ன முஸ்லிம்களிடத்திலே கேளுங்கள். அல்லாஹ் இப்படியே சொல்லுவான், முஸ்லிம்களிடத்திலே நீங்கள் கேளுங்கள். என்ன கேட்க சொல்கிறான்? அஹ்ஸிபன் நாஸ் அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா ஹும் லா யுஃப்தனூன். அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு விட்டீர்கள், ரசூலுல்லாஹை நம்பி விட்டீர்கள், அல் குர்ஆன் ஷரீஃபை நம்பி விட்டீர்கள், தொழுகின்றீர்கள், நோன்பு வைக்கின்றீர்கள், ஸக்காத்து கொடுக்கிறீர்கள், ஹஜ் செய்கின்றீர்கள் என்பதற்காக உங்களை சோதிக்காமல் விட்டு விடுவேனா? அப்படிலாம் கிடையாது. சோதிப்பேன், கண்டிப்பாக சோதிப்பேன். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அல் குர்ஆன் ஷரீஃப் அப்படித்தான் பேசுகிறது. ஈமானிய பக்குவத்தை அதிகப்படுத்துவதற்காக அல் குர்ஆன் ஷரீஃப் நம்மோடு அணுகக்கூடிய விதத்தை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். கண்ணியமானவர்கள், குர்ஆன் நம்மை பார்த்து இப்படித்தான் சொல்லுது. அஹஸிபன்னாஸ் அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா ஹும் லா யுஃப்தனூன். ஈமான் கொண்ட ஒரே காரணத்துக்காக எனக்கு எந்த சோதனையும் வந்துவிடாது என்று எந்த மூமினும் நினைத்து விடக்கூடாது. நம்மளே சிலர்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்க அல்லவா, நான் ஒழுங்காக தொழுகிறேன், ஒழுங்காக நோன்பு வைக்கிறேன், நன்றாகத்தான் நடக்கிறேன், யாருடைய சொத்தையும் நான் அபகரிக்கவில்லை, யாருக்கும் எந்த துரோகம் செய்ததில்லை, என்னுடைய வாழ்க்கை நன்றாக போய் கொண்டிருக்கின்ற பொழுது ஏன் இப்படி ஒரு சோதனை? அல்லாஹ் அதைத்தான் குர்ஆனின் வாயிலாக கேட்பான். அஹஸிபன்னாஸ் அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா ஹும் லா யுஃப்தனூன். எல்லாம் கரெக்டாக நடந்ததுனால சோதிக்காமலாம் விட மாட்டேன், சோதிப்பேன், துக்கத்தை கொடுப்பேன், கவலை வரும், அது என்னுடைய பாலிசி. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. நாம இதை கேட்டுட்டோம்னா ஒரு வகையான ஆறுதல், நாம எப்படி இருந்தாலும் சோதனை வரும். அதற்கடுத்து அல்லாஹ் சொல்லுவான் பாருங்கள், அப்படி சோதனை வருகின்ற பொழுது மற்றவர்கள் கலங்கி விடலாம், மற்றவர்கள் கலங்கி கண்ட வார்த்தைகளை வெளிப்படுத்தி விடலாம். ஒரு மூமின் அப்படி இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லுவான். நம்ம எப்படி பக்குவப்படுத்துகிறார் குர்ஆன் ஷரீஃப், ஆச்சரியமாக இருக்கும். உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத அற்புதமான வேதத்தை பெற்றவர்கள் நாம். கவலையான சமயம் எந்த கவலையினாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த கவலையாக இருக்கட்டும். ஒரு மாணவனுக்கு என்ன கவலை இருக்கும்? மார்க் கம்மியாயிட்டா அல்லது ஃபெயிலாக போயிட்டா கவலை, அந்த கவலையை எடுத்துக்கலாம். ஒரு பிசினஸ் மேனுக்கு இன்றைய தினம் வர வேண்டிய லாபத்தில் மிக பெரும் நஷ்டம் ஏற்படும், கவலை தான். ஒரு குடும்ப தலைவன் குடும்பத்தில் பிரச்சனை, குமர் வைத்திருப்பவன் குமர் பிரச்சனை, இப்படி எந்த கவலையாக இருக்கட்டும் அல்லாஹ் சொல்லுவான், அத்துணை கவலைகளும் உனக்கு சோதனை தான். ஆனால் அந்த சோதனைக்கு பின்னால் உனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை நான் வைத்திருக்கிறேன், பொறுமையோடு அணி. அல் குர்ஆன் ஷரீஃப் நம்மை சொல்லும்.
எந்த கவலையாக இருந்தாலும், எந்த சோதனையாக இருந்தாலும், அல்லாஹ் முதல்ல என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, முஃமினாக இருப்பதனால் சோதிக்காம விட மாட்டேன், சோதிப்பேன். நீ எந்த கவலையை எடுத்துக்கொண்டாலும் அது உனக்கு நன்மை தரக்கூடியதாக மாறும் என்ற நம்பிக்கையோடு அந்த சோதனை அணுகிப்பார். சொல்வதற்கும் கேட்பதற்கும் இலகு கண்ணியமானவர்களே. சோதனை வருகின்ற பொழுது நமக்கு நன்மை எப்படி வரும் சொல்லிட்டு எப்படி அணுகிறது? ஆனால் அணுக வேண்டும். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒரு முஃமினை பக்குவப்படுத்திய விதம் அப்படித்தான். அல் குர்ஆன் ஷரீஃப் அப்படித்தான் பக்குவப்படுத்தும். சோதனைகள் வருகின்ற பொழுது எந்த பெரிய சோதனையோ சின்ன சோதனையோ, சோதனைகள் பல வகை உண்டு, அப்படித்தானே? எந்த சோதனையாக இருந்தாலும் இதற்கு பின்னால் ஏதோ ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் தர இருக்கிறான் என்ற கண்ணோட்டத்தோடு அதை அணுக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு படி மேலே போய் இப்படி சொல்லுவாங்க, ஆச்சரியமா இருக்கும். அந்த ஹதீஸை படிக்கிற நேரமெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். புகாரி ஷரீஃப்ல வருகிறது அல்லவா, நடந்து செல்லக்கூடிய உன் பாதத்தில் ஒரு முள் குத்தி விட்டது என்றால் நீ வலியால் வேதனையால் வார்த்தைகளை வெளிப்படுத்துவது உன்னுடைய இஷ்டம். ஆனால் அந்த வேதனையான சமயத்திலும் நீ நினைக்க வேண்டும், இதற்கு பின்னால் அல்லாஹ் எனக்கு ஏதோ ஒரு சந்தோஷத்தை தர இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு ஒரு முஃமின் நகர்ந்தால் என்றால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக சந்தோஷம் வரும். ஆனால் அந்த எண்ணம் நமக்கு வருகிறதா? அந்த ஈமானிய பலம் நமக்கு வருகிறதா? நமக்கு நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்வார்கள், மூன்று விஷயங்களுக்காகத்தான் எல்லா சோதனையுமே. மூணே மூணு விஷயம்தான். என்ன? நமக்கு எந்த சோதனை வந்தாலும், எந்த கவலை வந்தாலும், எந்த துக்கம் வந்தாலும், எனக்காகட்டும் உங்களுக்காகட்டும் உலகத்தில் யாராகட்டும், மற்றவர்களை விடுங்கள், முஃமின்களுக்கு சோதனை வருகிறது என்றால் மூன்றே மூன்று காரணத்திற்காகத்தான். அதை மனதில் நாம் ஆழ பதித்துக் கொண்டோம் என்றால் சோதனை சோதனையாக தெரியாது, துக்கம் துக்கமாக தெரியாது. ஏன் இதை பேச வேண்டும்? சமீபத்திலே நடந்த, அதாவது பார்த்தோம் என்றால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெயில் அப்படி போட்டு வாட்டியது நம்ம எல்லாம், அப்படித்தானே? எந்த அளவுக்கு நல்லோர்கள் நாதாக்கள் எல்லாருமே வாய்விட்டு புலம்ப ஆரம்பித்து விட்டோம், என்ன வெயில் இப்படி கொடுமையாக இருக்கிறது என்று. இப்பொழுது மழை, காலச்சூழல் கூட நமக்கு சோதனையாக அமைகின்ற பொழுது வார்த்தைகள் தடித்தமாக வரக்கூடாது என்பதற்காக வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை வார்த்தெடுத்த விதம் இருக்கிறதே ஆச்சரியமாக. மூன்று காரணத்துக்காண்டி தான் சோதனை வரும், கவலை வரும். அதை நீங்க மனசுல எப்பவுமே ஆழ பதித்துக் கொண்டீர்கள் என்றால் அந்த கவலை உங்களுக்கு சந்தோஷமாக மாறும். எப்படி? முதல்ல சொல்றாங்க, மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிமா கஸபத் ஐதீக்கும். ஒரு சோதனை வருதா, நீ ஏதோ பாவம் செஞ்சிருக்க, அல்லது அந்த பாவம் உன்னை விட்டு அகலப் போகிறது. முதல்ல ஒரு முஃமின் நினைக்க வேண்டிய ஒரு விஷயம், எனக்கு ஒரு சோதனை வந்து விட்டது, ஐயோ என்று புலம்புவதை விட நான் செய்த பாவத்தை அல்லாஹ் தஆலா இந்த சோதனையின் மூலமாக கழுகுறான் என்று நினைக்கிறது.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவான், குர்ஆன் நம்மளோடு பேசும். என்ன சொல்லுது? எனக்கு வந்த சோதனை சோதனை தான், கஷ்டம்தான், மனதால் கஷ்டம், உடலால் கஷ்டம், சமூகத்தால் கஷ்டம், பரவாயில்லை, நான் செய்த ஏதோ ஒரு பாவத்தை அல்லாஹ் தஆலா இந்த சோதனையின் மூலமாக அகற்றுகிறான். பாவத்தை அல்லாஹ் இந்த உலகத்திலே அழிக்க நினைத்தான் என்றால் ஒரு நல்ல முஃமினுக்கு சோதனை வரத்தான் செய்யும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதுல இன்னொரு அந்த ஹதீஸுடைய தொடர்ல இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, சோதனையே வராவிட்டால் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் நாம் செய்த பாவத்திற்கு மறுமையிலே குற்றம் பிடிக்க ஆரம்பித்து விட்டால் யாருமே தப்ப முடியாது. அப்படி என்றால் எனக்கு ஒரு சோதனை வருகிறது என்றால், ஒரு வேதனை வருகிறது என்றால், ஒரு கவலை வருகிறது என்றால், துக்கம் வருகிறது என்றால், நான் செய்த ஏதோ ஒரு பாவத்தை அல்லாஹ் கழுகிறான் என்ற ஆறுதலை ஒரு முஃமின் அடைய வேண்டும். முதலாவதாக சொன்னார்கள். இரண்டாவதாக பக்குவப்படுத்துவார்கள். நம்முடைய ஈமானிய பலம் அதிகரிப்பதற்காக சோதனையை நாம் எதிர்கொண்டு அதை பொறுமையோடு அணுக வேண்டும். சல்லல்லாஹு சொல்லக்கூடிய இரண்டாவது பண்பு. அதற்கு உதாரணமாக சொல்வார்கள், இன்னி மசனிய முர்ரு வாந்தா ரஹ்முர் ராஹிமீன். அதற்கு அய்யூப் நபிக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த சோதனை போல உலகத்துல யாருக்குமே கொடுத்திருக்க மாட்டான். ஏன்னா அவ்வளவு பெரிய சோதனைக்கு உட்பட்ட பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை அல் குர்ஆன் ஷரீஃப் நம்மோடு பேசும். எப்படி பேசும் தெரியுமா? இன்னி மசனிய முர்ரு, இறைவா யாருக்கும் வராத நோய் எனக்கு வந்திருக்கிறது, இதோ நோயினால் பீடிக்கப்பட்டு எப்படி எல்லாமோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு எப்படி புலம்பி இருக்கணும், ஏன் அந்த கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு புலம்பி இருக்கணும். ஆனா அய்யூப் நபி சொல்லுவாங்க, வாந்தா ரஹமுர் ராஹிமீன், ஆனா நீ ரொம்ப இரக்கசாலி, நீ ரொம்ப இரக்கசாலி. ஏன் தெரியுமா? என் ஈமானுக்கு எந்த ஆபத்தும் வரவில்லை, நான் இன்னும் உன்னை வணங்கிக் கொண்டுதானே இருக்கிறேன், உன்னை நினைத்துக் கொண்டுதானே இருக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், நீ தான் இறைவன் என்பதிலே எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் வரவில்லையே, அப்படி என்றால் நான் பாக்கியசாலி, பரவாயில்ல, இந்த சோதனை ஒன்றும் பிரச்சனை கிடையாது என்று நடந்த நிகழ்வை அல் குர்ஆன் ஷரீஃப் நம்மோடு பேசுகின்ற பொழுது நமக்கு எவ்வளவு பெரிய ஆறுதலா இருக்குது. ஆச்சரியம் அல்லவா? ஒரு முஃமினை அல் குர்ஆன் ஷரீஃப் பக்குவப்படுத்துவது போல் இந்த உலகத்துல வேற யாரும் யாரையும் பக்குவப்படுத்தி விட முடியாது. சோதனைகள் வருகின்ற பொழுது என் பாவம் கழிகிறது என்ற எண்ணம். இரண்டாவது, என் ஈமானுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் உலக சோதனை தானே, பொருள் போய்விட்டது, உடலிலே வலி, மனைவி சரியில்லை, மகன் சரியில்லை, குடும்பம் சரியில்லை, சமூகம் சரியில்லை, ஆட்சியாளர் சரியில்லை, பரவாயில்லை, ஈமானுக்கு எந்த சோதனையும் வரவில்லை, அல்ஹம்துலில்லாஹ் என்ற ஒற்றை வார்த்தையோடு அந்த சோதனையை அணுகி பார்க்க அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். நிறைவாக நிறைவாக அழகாக சொல்வார்கள். இந்த ரெண்டு எண்ணத்தோடு நீ ஒரு சோதனை அணுகினாய் என்றால் மூன்றாவதாக அல்லாஹ் ஏன் தெரியுமா சோதனையை தரான்? உன்னுடைய தரஜாவை உயர்த்தணும்னு நினைச்சிட்டான் அல்லாஹ், உன்னுடைய அந்தஸ்தை உயர்த்த வேண்டும் நினைத்து விட்டான், அல்லாஹ் உனக்கு சோதனையை தருவான். உண்மைதாங்க, யதார்த்தம்.
நமக்கு அந்தஸ்து உயரப் போகிறது என்றால் அது எந்த வகையான அந்தஸ்தாக இருக்கலாம். படிப்பிலே உயரிடத்திற்கு போகலாம், பதவியிலே உயரிடத்திற்கு போகலாம், பணத்தால் உயரிடத்திற்கு போகலாம், சமூகத்தால் உயரிடத்திற்கு போகலாம். இப்படி அல்லாஹ் நினைத்து விட்டால் என்றால் முதலில் அல்லாஹ் அந்த மனிதனை சின்ன சோதனையின் மூலமாக அணுகித்தான் அந்த உயர்வை கொடுப்பான். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. அப்ப சோதனை வருகின்ற பொழுது, துக்கம் வருகின்ற பொழுது, கவலை வருகின்ற பொழுது நாம் நினைக்க வேண்டியது ஏதோ ஒரு அந்தஸ்தை எனக்கு அல்லாஹ் தர இருக்கிறான். ஆனா சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் ரொம்ப லேசா இருக்கு. ஆனா அப்படி நினைக்கிறதுக்கு மனசு வராது. அல் குர்ஆன் ஷரீஃப் சொல்லும், அப்படி நினைத்து பழகு. அல்லாஹ் சொல்லுவான், அப்படி நினைத்து பழகு. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அப்படி நினைத்து பழகு. ஒரு முஃமினுக்கு சொல்கிறார்கள், கட்டளையாக சொல்வார்கள், நீ அப்படி நினைத்து பழகிவிட்டாய் என்றால் உனக்கு எந்த சோதனை வந்தாலும் அது கண்டிப்பாக உன்னுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய சோதனையாகத்தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டு அல் குர்ஆன் ஷரீஃபே நமக்கு அந்த உதாரணத்தையும் சொல்லித்தரும். கஅப் பின் மாலிக் அடிக்கடி கேள்விப்பட்ட சம்பவம் தான், சபைக்கு பொருத்தமாக இருக்கும் என்று ஞாபகப்படுத்தி நிறைவு செய்வேன். கண்ணியமானவர் கஅப் பின் மாலிக் அற்புதமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர், மிக நல்ல தோழர். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்வான், அவர்களை பற்றி ஒரு ஆயத்து வருகிறது. அதற்கு முன்பாக தபூக் யுத்தத்திற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிளம்புகிறார்கள். அறிவிப்பு செய்து விட்டார்கள், முஃமின்கள் எல்லாம் கிளம்பி விட்டார்கள். கஅப் பின் மாலிக் அவர்களே அறிவிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பை கேட்டவுடன் நானும் கிளம்புவதற்காக நான் தயாரானேன். ஆனால் சில வேலை பளுவின் காரணமாக என்னால் உடனடியாக கிளம்ப முடியவில்லை. பள்ளிவாசலுக்கு வந்தார்கள், எல்லாரும் போருக்கு கிளம்பி விட்டார்கள் என்ற செய்தி எனக்கு கிடைக்கிறது. எனக்கு ஒரு ஆறுதல், என்னிடத்தில் வேகமாக ஓடக்கூடிய குதிரை இருக்கிறது, நான் சென்று விடுவேன், பிரச்சனை இல்லை என்று நினைத்து கொண்டு பாரமுகமாகவே இருந்து விட்டேன். ஒரு கட்டத்தில் செய்தி எனக்கு கிடைக்கிறது, போர்க்களத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விட்டார்கள், போகலாம் என்று நினைக்கிறேன், ஆனால் முடியவில்லை. சற்று நாட்கள் கழித்து ஒரு செய்தி வருகிறது, போரை முடித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப வந்து விட்டார்கள். என்ன செய்வது, தவிக்கிறார் கஅப் பின் மாலிக். என்ன செய்வது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே கேட்பாங்க, பொதுவாக அப்படித்தானே, யாராவது தப்பு செஞ்சால் அவங்க சொல்லிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது காரணம் இருந்தால் சொல்லணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் அப்படித்தான். பள்ளிவாசல் வந்துடுறாங்க, மஸ்ஜித் நபவியில் இருக்காங்க, இல்லை யாரெல்லாம் போருக்கு வரலப்பா கூப்பிடுப்பா வந்தாங்க. என்ன காரணம்? முனாஃபிக்கள் பொய்யாக சொல்கிறார்கள். முனாஃபிக் என்றால் வாய் வழியிலே ஈமானை ஒத்துக்கொண்டு மனதிலே குஃப்ரை மறைத்து வாழக்கூடிய முனாஃபிக்கள். யார சொல்லலாம், எனக்கு என்ன காரணம் வரல, அப்படியாப்பா போ, எனக்கு என்ன காரணம் வரல போ சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கஅப் பின் மாலிக் அந்த லைன்ல நிற்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்றாரு, நான் ரசூலுல்லாஹோட முன்னாடி வந்தவுடன் காபை என்னை பார்த்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்கிட்ட கேட்டாங்க, என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க. நான் நினைத்திருந்தால் பொய் சொல்லியிருக்கலாம், ஆனால் ரசூலுல்லாஹ்விடத்தில் நான் சொன்னேன், யா ரசூலுல்லாஹ், போரை தவிர்ப்பதற்கு எந்த காரணமும் என்னிடத்தில் இல்லை, முழுக்க முழுக்க என் மீது தவறு, நான் ஒத்துக்கொள்கிறேன், போரில் கலந்திருக்கலாம், எல்லா வசதி வாய்ப்பும் எனக்கு இருந்தது, ஆனால் பொடுபோக்கின் காரணமாக, ஏதோ ஒரு அஜாக்கிரதையின் காரணமாக நான் கலந்து கொள்ளவில்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒத்துக்கொண்டதின் காரணமாக என்ன செய்தார்கள் தெரியுமா? இன்னிலிருந்து யாரும் இவர்கிட்ட பேச வேண்டாம்னு அறிவிச்சிட்டாங்க. கஅப் மாலிக் அவர்களிடத்துல யாரும் பேச வேண்டாம்னு அறிவித்து விட்டார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது நேற்று வரை நண்பராக பழகிய ஒரு நபர் நம்மோடு பேசவில்லை என்றால் என்ன ஒரு சோதனை. கஅப் மாலிக் அவர்கள் சொல்கிறார்கள், நான் பயந்து விட்டேன், யாருமே என்னிடத்தில் பேச மாட்டேங்கிறார்கள், நானாக சென்று பேசினாலும் பேச மாட்டேங்கிறார்கள் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது சில நாட்கள் கழிந்தது. ஒரு சமயத்தில் இப்படி கட்டளையிட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவருக்கு இனிமே யாரும் சலாம் சொல்ல வேண்டாம், யாரும் சலாம் சொல்லாதீர்கள். யாரும் சலாம் சொல்லவில்லை. என்னை பார்த்தவர்கள் எல்லாம் சலாம் சொல்வது இஸ்லாத்தினுடைய காணிக்கையாக இருந்து கூட என்னை பார்த்து முகம் திருப்பி செல்லக்கூடிய அந்த காட்சி இருக்கிறதே, உலகத்தில் யாருக்கும் வரக்கூடாது. நான் கவலையுடைய உச்சத்திற்கு சென்று விட்டேன். ஒரு கட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சில சஹாபாக்களுக்கும் நான் தெரியாமல் சலாம் சொல்லி எப்படியாவது பதிலை வாங்கிக் கொள்ளலாமே என்று அவர்கள் அறியாத புறத்திலிருந்து முன்னால் வந்து சொன்னால் தானே பதில் சொல்ல மாட்டீர்கள், பின்னால் இருந்து சலாம் சொல்வேன், என்னுடைய குரலை அடையாளம் கண்டுபிடித்து பதில் சொல்ல மாட்டார்கள். சைடிலிருந்து சொல்லியிருக்கிறேன், பதில் கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் இப்படி சொல்றாரு, என்னுடைய நண்பர், என்னுடைய சொந்தக்காரர், நெருங்கிய சொந்தக்காரர், அவர் வீட்டுக்கு செல்வதற்கு எனக்கு அனுமதி இருக்கிறது. நான் ஒரு சமயம் என்ன செஞ்சேன், சுவர் ஏறி குதித்து, அப்படியே சொல்றாரு கஅப் இப்னு மாலிக், சுவர் ஏறி குதித்து திடீரென்று விழுந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னேன். அப்பொழுதும் எனக்கு பதில் கிடைக்கவில்லை. ஆனால் என்னை பார்த்துக் கொண்டிருந்தார். இப்படி மதீனாவில் உள்ள எல்லா நபர்களும் என்னை சலாத்திலிருந்து அவாய்ட் பண்ண ஆரம்பித்தவுடன் எனக்கு இருந்த கவலை இருக்கிறது, எனக்கு இருந்த துக்கம் இருக்கிறதே சொல்லி மாளாது. இப்படி நான் துக்கத்தில் இருக்கும் பொழுது மீண்டும் சோதனையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய மனைவிமார்களை அவர்களுடைய வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கள், மனைவிமார்களோடு இருக்கக்கூடாது. சோதனை, சோதனை, சோதனை. நான் துடித்து விட்டேன். கஅப் இப்னு மாலிக் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இருக்கிறது, முஸ்லிம் ஷரீஃபில் இருக்கிறது. சமூகத்திற்கு படிப்பினையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். கண்ணியமானது. அவர் சொல்றாரு, மனைவியை பிரின்னு சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கஅப் இப்னு மாலிக் அவர்கள் சொல்கிறார், எனக்கு ஒரே ஒரு கவலை தான் இருந்தது, இந்த சமயத்தில் எனக்கு மௌத்து வந்து விட்டால் எங்கள் பூமான் நபி எனக்கு தொழுகை வைக்காமல் சென்று விடுவார்களே, நான் என்ன செய்ய போகிறேன் என்ற கவலை உச்சத்தில் இருக்கின்ற பொழுது நாலாவது இடியாக எனக்கு ஒரு இடி வந்து விழுந்தது. ரஸான் நாட்டு மன்னர் தங்களுடைய பட்டு துணியிலே ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருந்தார். என்ன கடிதம் தெரியுமா? காபே, நீ சமூகத்தில் முக்கியமானவன், உன்னை உன்னுடைய அரசர், உன்னுடைய நண்பர்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம், எங்கள் நாட்டுக்கு வந்து விடுங்கள், உங்களுக்கு சொத்து தருகிறோம், உங்களுக்கு சுகம் தருகிறோம், உங்களுக்கு நல்ல மனைவியை நாங்கள் முடித்து வைக்கிறோம், எந்த ஒரு கவலையும் படாதீர்கள், நீங்கள் வந்து விடுங்கள் என்ற கடிதம் வந்தவுடன் எனக்கு அப்படி ஒரு கவலை வந்தது.
கடைசியில் நம்மை அந்நியர்கள் கூட இப்படி நினைத்து விட்டார்கள் என்று நான் அழுது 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 அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். கஅப் இப்னு மாலிக் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு விஷயம்தான், எல்லா சோதனைக்கு பின்னாலும் எனக்கு ஒரு தரஜா இருக்கிறது என்று அல்லாஹ் சொன்ன வார்த்தை என்னுடைய மனதிலே ஆழ பதித்துக் கொண்டே இருந்தேன். எல்லா சோதனைக்கு பிறகும் அல்லாஹ் தஆலா 40 நாட்களுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்ததாக அல்லாஹ் இறக்கி ஆயத்தை ஓதி காட்டினார்கள். வஅலா ஸலாசத்தில் லதீன குல்லிஃபு ஹத்தா இதா லாகத் அலைஹிம் அர்து பிமா ரஹமத் வ லாகத் அலைஹிம் அன்ஃபுஸுஹும் வ ظنوا அல்லா மல்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி சும்ம தாப அலைஹிம் லியதூபு இன்னல்லாஹ ஹுவ தவ்வாபுர் ரஹீம். இந்த உலகத்தில் குர்ஆன் இறக்கப்பட்ட நாளிலிருந்து அல்லாஹ் தஆலா இவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டேன் என்று எவருக்கும் சொன்னது கிடையாது. கஅப் இப்னு மாலிக் அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி வைத்து விட்டார். இதோ கஅபே, உன்னுடைய தௌபாவை நான் ஏற்றுக்கொண்டேன், இனி சமூகத்தில் சந்தோஷமாக நடமாடலாம் என்ற ஆயத்தை இறக்கியவுடன் அவரை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டார்கள். அப்படி என்றால் அல்லாஹ் மன்னிச்சிட்டான் அப்படின்னா எல்லாமே வந்துட்டுன்னு அர்த்தம். அப்படிதானே? நமக்கு மன்னிப்பு கிடைக்கும். அல்லாஹ் எல்லோரையும் மன்னிக்க வேண்டும், நாம் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், துஆ செய்கிறோம். மன்னித்தானா மன்னிக்கவில்லையா நாளை மறுமையில் தெரியும். உலகத்தில் வாழும் பொழுதே, இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே மன்னிப்பு கிடைத்தது என்று சுப செய்தி பெற்றவர்கள் கஅபும் கூட இருந்தார்கள் ரெண்டு சோழர்களும் என்றால், நாம் ஒரு சோதனையை இப்படி அணுகி பார்க்க வேண்டும் என்று அல் குர்ஆன் ஷரீஃப் நண்பனாக நமக்கு கட்டளையிடுகிறது, முஃமின்களுக்கு கட்டளையிடுகிறது. உங்களுக்கு வரக்கூடிய சோதனைகளை நீங்கள் இப்படி அணுகி பாருங்கள். எந்த சோதனையாக இருக்கட்டும், என் பாவம் கழிகிறது, என்னுடைய ஈமானுக்கு ஆபத்தில்லை, நான் ஒரு உயர்ந்த தரஜாவிற்கு, உயர்ந்த அந்தஸ்திற்கு செல்ல போகிறேன், எந்த அந்தஸ்து எனக்கு தெரியாது, என் ரப்பு என்னை சோதிக்கிறார், கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு எந்த சோதனையை அணுகி பார்த்தாலும் அதற்கு பிறகு நமக்கு வெற்றிதான் என்பதை ஒவ்வொரு முஃமின்களும் ஆழ பதித்துக் கொண்டோம் என்றால் நிச்சயமாக இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய எந்தவித சோதனையும் நாம் மிக இலகுவாக கடந்து சென்று விடலாம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஈமானியுடைய உயர்வை எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக. எந்த ஒரு சோதனையிலும் அல்லாஹ் தஆலா சொன்ன அந்த சுப செய்தியை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நல்ல முஃமின்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. இந்த நல்ல துவா உங்கள் எல்லோருடைய துவா நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.